وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن المجيد والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا تحرموا طيبات ما أحل الله لكم ولا تعتدوا إن الله لا يحب المعتدين. صدق الله العلي العظيم. மேலான பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா நம்முடைய இந்த அதிகமான அமல்களையும் அதிகம் அதிகம் அல்லாஹ்வை நெருங்கக்கூடிய பாக்கியத்தையும் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. மேலும் நாம் என்னென்ன அமல்களை செய்திருக்கின்றோமோ, மேலும் செய்ய இருக்கின்றோமோ, அப்படிப்பட்ட எல்லா அமல்களையும் அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா ஏற்றுக்கொண்டு அதற்கான நன்மைகளையும் வெகுமதிகளையும் அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா தந்தருள்வானாக. மேலான பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா இந்த உலகத்திலே மனிதர்களுக்கு எல்லா விதமான படைப்புகளும் மனிதர்களுக்காக அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா படைத்திருக்கின்றான். அது ஆடாக இருந்தாலும் மாடாக இருந்தாலும் ஒட்டகமாக இருந்தாலும் அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா சில விஷயங்களை இந்த மனிதர்களுக்கு ஹலாலாக ஆக்கியிருக்கின்றான். ஆனால் இன்னொரு சமயத்தில் பார்த்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா இவையெல்லாம் நீங்கள் உண்ணக்கூடாது, பருகக்கூடாது என்பதாகவும் அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா ஆணித்தரமாக தன்னுடைய குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லியிருக்கின்றான். அதிலே அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா ஈமான் கொண்ட விசுவாசிகளை பற்றி அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா சொல்லி காட்டும் பொழுது, யா அய்யுஹல்லதீன ஆமனூ லா துஹர்ரிமு தய்யிபாத்தி மா அஹல்லல்லாஹு லக்கும் வலா தஅதது. நான் உங்களுக்கு எதை ஹலால் ஆக்கினேனோ, நான் உங்களுக்கு எதை அனுமதி அளித்தேனோ, நான் எதை உங்களுக்கு வந்து உண்ணுமாறும் பருகுமாறும் உங்களுக்கு ஹலாலாக ஆக்கினேனோ அதை நீங்க வந்து தடை செஞ்சிடாதீங்க. நீங்க துஹர்ரிமு லா துஹர்ரிமு, நீங்க அதை ஹராமாக ஆக்கிறாதீங்க. அல்லாஹ் எதை சொன்னானோ, அல்லாஹ் எதை ஏவினானோ அதை செய்யுங்க. அல்லாஹ் ஒன்னு சொல்லி நீங்க ஒன்னு சொல்லி நீங்க ஒன்னு செய்யறதுங்கிறது அல்ல அல்லாஹுடைய கட்டளைகளை நீங்க சுக்குநூறாக ஆக்குறதுக்கு சமம் என்பதாக.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சொல்லியிருக்கிறாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ லா துஹர்ரிமு தய்யிபாத்தி மா அஹல்லல்லாஹு லக்கும் வலா தஅதது. இன்னும் நீங்க அதுல எல்லை மீறி செஞ்ச செய்யாதீங்க, எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் அதை நீங்க எல்லை மீறாதீங்க என்பதாகவும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான். மேலான பெரியவர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு இவ்வாறான விஷயங்களை சொல்றான். இது எதற்காக சொன்னால், நீங்க இதையெல்லாம் ஹலாலான விஷயங்களை பேணி ஹராமை விட்டும் நீங்க தவிர்ந்திருந்து நீங்க அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறணும். எங்களுடைய உடல்ல ஒரு ஹராமான விஷயமும் சேர்ந்து விடக்கூடாது என்பதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல கட்டங்கள்ல இவ்வாறாக சொல்லிக் கொண்டே செல்றோம். கடைசியாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், இன்னல்லாஹ லா யுஹிப்புல் முஅத்ததீன். யார் இந்த மாதிரி அல்லாஹ்வுடைய கட்டளைகளை உடைச்சி சுக்குநூறாக ஆக்கி இந்த உலகத்துல வாழ்ந்து இருக்கின்றார்களோ, எல்லை மீறி கலக்குறாங்களோ, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், இன்னல்லாஹ லா யுஹிப்புல் முஅத்ததீன். நிச்சயமாக வரம்பு மீறக்கூடியவர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒருபோதும் பிரியப்படக்கூடியவனாக இல்லை. யார் அல்லாஹ்வுடைய கட்டளைகளை நிராகரிச்சு அல்லாஹ் சொன்ன வார்த்தைகளை மதிச்சு நடக்காம மிதிச்சு நடந்தாங்களோ, அப்படிப்பட்ட எல்லை மீறக்கூடியவங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒருபோதும் அல்லாஹ் பிரியப்பட மாட்டேன் என்பதாக சொல்றான். அப்ப இந்த வசனம் தொடர்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹும் அவங்க விளக்கம் அளிக்கிறாங்க. சில தோழர்கள் என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா, நாங்க வந்து இவ்வாறாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்னபடி நாங்க வாழ மாட்டோம் என்பதாக சொல்லி கொண்டிருந்தாங்க. அதாவது என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, ஒரு குழு சொன்னாங்க, நாங்க வந்து ஆண்மை நீக்கம் செய்ய போறோம் என்பதாக சில கூட்டத்தார்கள் சொல்லி கொண்டிருந்தாங்க. இந்த இதை செஞ்சு நாங்க என்ன செய்ய போறோம்னா, உலகத்துல நாங்க பற்றற்று வாழ போறோம், துறவிகளாக இருந்து நாங்க வந்து உலகத்தை சுத்தி ஆஹ் ஹிஜ்ரத் செய்ய போறோம் என்பதாக சில பேர் சொல்லி கொண்டிருந்தாங்க. இந்த செய்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வரும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவங்களெல்லாம் கூப்பிட்டு வர சொன்னாங்க. இந்த மாதிரி சொல்றாங்க, நீங்க வார சொன்னீங்களா என்பதாக. ஆமா அப்படின்னு சொல்லி, ஆமா யா ரசூலல்லாஹ் என்பதாக அந்த சில குழுவினர்கள் சொன்னாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ் மீது சத்தியமாக அல்லாஹ் உங்களுக்கு இவையெல்லாம் ஹலாலாக ஆக்கியிருக்கின்றான், உங்களுக்கு இவ்வாறாக எல்லாம் மனைவியோடு இருப்பதெல்லாம் உங்களுக்கு ஹலாலாக ஆக்கியிருக்கின்றான், உங்களுக்கு திருமணம் செய்வதை ஹலாலாக ஆக்கியிருக்கின்றான், அது என்னுடைய சுன்னத்தாகவும் இருக்கின்றது. இவ்வாறாக நீங்கள் செய்து கொண்டு அல்லாஹ்வுடைய கட்டளைகளை நீங்க இவ்வாறாக நிராகரிப்பீங்க என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த குழுவினிடத்துல சொல்றாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு எதுவும் சொன்னாங்க, நானும் அல்லாஹ்வை அஞ்சுபவனாக இருக்கின்றேன். இன்னி அகாஃபுல்லாஹ், நிச்சயமாக நானும் அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவனாக, அல்லாஹ்வுடைய அதாபை பயப்படக்கூடியவனாக இருக்கின்றேன் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க.
அப்ப அவங்க எல்லாம் சொல்றாங்க, நான் நாங்களும் அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட சொல்லும் போது இன்னும் சொல்றாங்க, நான் சில நேரத்துல தூங்கவும் செய்றேன், சில நாட்கள்ல நான் நோன்பும் வைக்கிறேன், என்னோட இச்சைகளை கட்டுப்படுத்தி இருக்கிறேன் என்பதாக நான் அல்லாஹுக்கு எந்த ஒரு ஹலாலான விஷயத்தை அல்லாஹ் எதை இறக்கினானோ அதை நான் செய்யறேன், ஹராமான விஷயத்தை தவிர்த்து இருக்கிறேன், அல்லாஹ் எதை சொன்னானோ அதை முழுமையா நான் கட்டுப்பட்டு நடக்கிறேன். இப்ப உங்களுக்கு என்ன வந்துச்சு என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த குழு இடத்துல கேட்கிறாங்க. அப்ப ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களும் இதே தான் சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய சில நாட்கள் சில நாட்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்ன நேரங்கள்ல அவங்க நோன்பு வைப்பாங்க, இச்சைகள் வந்தா சில நேரத்துல நோன்பு வைப்பாங்க, சில நேரத்துல தூங்குவாங்க, இந்த மாதிரி சில நேரத்துல இவ்வாறாக ஈடுபடுவாங்க என்பதாக ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க இவ்வாறாக சொல்லி கொண்டிருந்தாங்க. அதே போல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், நீங்க எந்த ஒரு விஷயத்திலையும் வலா தஅதது, நீங்க எல்லை மீறாதீங்க. ஒரு விஷயத்தை செய்றீங்களா அதுல ஒரு குறிப்பிட்ட அளவு வச்சுக்கோங்க, அதுல அல்லாஹுக்கு மாறு செய்யக்கூடிய அளவுக்கு நீங்க எல்லை மீறாதீங்க. வலா தஅதது, அதுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். நீங்க எல்லை மீறிட்டீங்க அப்படின்னு சொன்னா அதுல வந்து நீங்க அல்லாஹ்வுடைய நேசத்தை பார்க்க முடியாது, அல்லாஹ் சொன்ன விஷயத்தை உங்களுக்கு ஆழத்துல உள்ள உள்ளத்துல ஆழமாக பதியாது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றான். அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், இந்த முஃபஸ்ஸிரீன்கள் சொல்லும் போது சொல்றாங்க, இந்த எல்லை மீறுதல் அல்லாஹுக்காக வேண்டி அல்லாஹ்வுடைய செயலை விட்டும் எல்லை மீறுதல் இருக்குது, அது ரெண்டு வகை என்பதாக சொல்றாங்க. ஒண்ணு, அனுமதிக்கப்பட்ட பொருள் இருக்குது, இது இதெல்லாம் சாப்பிடணும், இதெல்லாம் ஹலால் என்பதாக அனுமதிக்க அனுமதிக்கப்பட்ட பொருட்கள் இருக்குது. அதை வந்து நீங்களே என்ன பண்றீங்க அப்படின்னு சொன்னா தடை செஞ்சிடறீங்க, இதெல்லாம் சாப்பிடக்கூடாது, இதெல்லாம் சாப்பிடாம இருந்தாதான் நம்ம வந்து நல்லா இருப்போம் என்பதாக நீங்க தடை செஞ்சிட. அல்லாஹ் இதை ஹலாலாக ஆக்கினானோ, அல்லாஹ் எதை ஹலாலாக ஆக்கினானோ அதை நீங்களே தடை செஞ்சிடறீங்க என்பதாக முஃபஸ்ஸிரீன்கள் விளக்கம் அளிக்கிறாங்க. அதே போல இரண்டாவதாக சொல்றாங்க, அனுமதிக்க அனுமதி பெற்றதை நீங்க எவ்வாறாக தடை செய்யக்கூடாதோ அதே போல அனுமதிக்கப்பட்ட உட்கொள்வதில் எல்லை மீறக்கூடாது, இதுல வரம்பு மீறவும் கூடாது. அல்லாஹ் எதை சொன்னானோ அதுல வந்து எந்த அளவுக்கு நாங்க பேணி பாதுகாக்கணுமோ அந்த அளவுக்கு எல்லா விஷயங்களிலுமே, அது உலக விஷயமாக இருந்தாலும் சரி அல்லது மற்ற இதர காரியங்களாக இருந்தாலும் சரி, எல்லாத்துலயும் ஒரு எல்லை மீறுதல் என்பது இருந்துச்சுன்னு சொன்னா, அல்லாஹுக்கு முரணான விஷயங்க விஷயங்களாக இருந்துச்சுன்னு சொன்னா அதுல எந்த ஒரு பிரதிபலிப்பையும் நாங்க பார்க்க முடியாது என்பதாக அவங்க ஃபஸ்ஸிரீன்கள் அவங்க விளக்கம் அளிக்கிறாங்க. அதே போல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், லா யுஆகிதுக்கும் அல்லாஹு பில்லக்வி ஃபீ ஐமானிக்கும் வலாக்கின் யுஆகிதுக்கும் பிமா அக்கத்துமுல் ஐமான். நீங்க என்ன செய்றீங்க அப்படின்னு சொன்னா அர்த்தமற்ற சத்தியங்களை செய்றீங்க, தேவையில்லாம சத்தியங்கள் செய்றீங்க, அல்லாஹ் மீது சத்தியங்கள் செய்றீங்க, அந்த சத்தியம் வீணற்றது, நீங்க எதுக்கு அந்த சத்தியம் செய்றீங்க என்பதாக தெரியல என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லும்போது சொல்றான், லா யுஆகிதுக்கும் அல்லாஹு பில்லக்வி ஃபீ ஐமானிக்கும் வலாக்கின் யுஆகிதுக்கும் பிமா அக்கத்துமுல் ஐமான். நீங்க செய்யற அர்த்தமற்ற சத்தியங்களுக்காக, எதுவுமே இல்லை, அந்த பிரயோஜனம் இல்லை, எதுக்கு அதுக்கு சத்தியம் செய்யணும், அப்படிப்பட்ட சத்தியத்துக்காக அல்லாஹ் உங்களை தண்டிக்க மாட்டான். லா யுஆகிதுக்குமுல்லாஹ் ஃபில் பில்லக்வி ஃபீ ஐமானிக்கும். அதே போல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், வலாக்கின் யுஆகிதுக்கும் பிமா அக்கத்துமுல் ஐமான். ஆனா நீங்க திட்டமிட்டு சத்தியம் செய்றீங்க, இந்த ஒரு விஷயத்துக்காக நான் வந்து அல்லாஹ்வுக்காக சொல்றேன் என்பதாக திட்டமிட்டு செய்றீங்க அப்படின்னு சொன்னா அந்த சத்தியத்துக்காக உங்களை அவன் தண்டிப்பான் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய வசனத்துல சொல்லி காட்டுறோம். இதுக்கு என்னங்க கஃபாரா அப்படின்னு சொன்னா, ஃபகஃபாரத்துஹு இத்ஆமு அஷரத்தி மசாகின். இவ்வாறாக சத்தியம் செஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னா பொய் சத்தியங்களாக இருந்தாலும் அதுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கஃபாரா பரிகாரமாக சொல்றான், நீங்க பத்து மிஸ்கின்களுக்கு, பத்து ஏழைகளுக்கு நீங்க உணவளிக்கணும் என்பதாக. இப்ப முஃபஸ்ஸிரீன்கள் சொல்றாங்க, இந்த சத்தியம் இருக்குது, இது வந்து ரெண்டு வகையில சார்ந்தது என்பதாக. ஒண்ணு அர்த்தமற்ற சத்தியம் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். அதுல என்னன்னு சொன்னா, ஒரு பேச்சுக்கு நம்ம பேசிக்கிட்டே இருக்கிறோம், ஒரு இடத்துல பேசிக்கிட்டு இருக்கிறோம், அப்ப திடீர்னு வாயில வந்து யதார்த்தமா எந்த ஒரு நோக்கமுமே இல்லை, சத்தியம் அங்க சொல்றதுக்கு எந்த ஒரு நோக்கமும் இல்லை, சும்மா சத்தியம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து நோக்கமே இல்லாம சொல்லி கொண்டு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா இதுல வந்து என்ன சொல்றாரு, வல்லாஹி அல்லாஹ் மீது சத்தியமாக, தல்லாஹி அல்லாஹ் மீது சத்தியமாக, பில்லாஹி அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் மீது சத்தியம் செஞ்சு கொண்டே போறாரு அப்படின்னு சொன்னா இதுல எந்த ஒரு இது வந்து வீணான ஒரு யமீனுல் லஹ்வு அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது வீணான ஒரு சத்தியம், இதுக்கு எந்த ஒரு பிரயோஜனம் இல்லை, இதுக்கு எந்த ஒரு கஃபாராவும் இல்லை. இதுதான் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவங்களும் இதைத்தான் சொல்றாங்க. அதே போல ஒரு ஒருத்தர் திட்டமிட்டு செய்யறாரு, இந்த மாதிரி நான் வந்து எதை நீங்கள் உறுதியுடன் செஞ்சாலும் அதுல வந்து சத்தியமிட்டு நான் செய்வேன் என்பதாக ஒரு உறுதி உறுதியாக சொல்றாரு அப்படின்னு சொன்னா அதுக்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதுல போய் சத்தியம் இருந்துச்சுன்னு சொன்னா அது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தண்டிப்பேன் என்பதாக சொல்றோம். இப்ப இதுக்குதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கஃபாராவாக சொல்றான், நீங்க பத்து ஏழைகளுக்கு உணவளிங்க, அப்படி இல்லையா மின் அவ்சதி மா துத்இமூன், அந்த ஏழைகள்ல நடுத்தரமானவர்கள் யார் இருக்கிறாங்களோ அப்படிப்பட்டவங்களுக்கு நீங்க உணவளிங்க என்பதாக சொல்றாங்க. அதே போல அவங்களுக்கு ஆடை அணிவிச்சு கொடுங்க, ஆடை எடுத்து கொடுங்க. அப்படி உங்களுக்கு ஏழைகளுக்கு உணவளிக்க முடியல அப்படின்னு சொன்னா ஆடைகளை அணிவிக்கிறதுக்கு உள்ள காசு பணங்களை நீங்க கொடுங்க என்பதா. அல்லது நீங்க அவ தஹரீர் ரகபா, இந்த காலத்துல அடிமையை உரிமை விடுறதெல்லாம் இல்லை, அந்த காலத்துல அடிமையை உரிமை விடுறது இருந்துச்சு. அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறக்கும் போது சொல்றான், அவ தஹரீர் ரகபா, இந்த மாதிரி நீங்க சத்தியங்கள் செஞ்சிட்டீங்க அப்படின்னு சொன்னா இந்த மாதிரி விஷயங்களை செய்யுங்க, வாராக இல்லை அப்படின்னு சொன்னா நீங்க ஒரு அடிமையை உரிமை விட்டுருங்க என்பதாக. இதையும் நீங்க பெற்றுக்கொள்ளல, இதுவுமே எங்களுக்கு முடியல, சாத்தியமே இல்லைங்க, இதெல்லாம் செய்ய முடியாது அப்படின்னு சொன்னா ஃபமல்லம் யஜித், யார் இவையெல்லாம் பெற்றுக்கொள்ளலையோ ஃபசியாமு சலாசதி ஐயாம், அவர் மூன்று நாட்கள் நோன்பு வைக்கட்டும். ஏண்டா இது எல்லாராலும் சாத்தியமானது, நோன்பு வைக்க முடியும், எல்லாராலும் சாத்தியமான ஒரு விஷயம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கடைசியாக சொல்றான், ஃபமல்லம் யஜித், யார் இவையெல்லாம் பெற்றுக்கொள்ளலையோ மேலுள்ள விஷயங்களை பத்து மிஸ்கின்களுக்கு நடுத்தரமான உணவளிக்கக்கூடிய எந்த ஒரு காசு பணமும் இல்லை, அல்லது ஆடை அணிவிக்கக்கூடிய எந்த ஒரு காசும் இல்லை, அல்லது உரிமை விடுறதுக்கு எந்த ஒரு அடிமையும் இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா ஃபமல்லம் யஜித், இவ்வாறெல்லாம் பெற்றுக்கொள்ளல அப்படின்னு சொன்னா ஃபசியாமு சலாசத்தி ஐயாம், நீங்க இவ்வாறாக மூன்று நாட்கள் நோன்பு வைங்க. அப்ப மேலான பெரியவர்களே சகோதரர்கள், நாங்க சத்தியம் செய்யறோம் அப்படின்னு சொன்னா அதுல பேணுதலாக கையாள வேண்டும். பேணுதலை கையாளணும். எந்த விஷயத்துக்காக நாங்க சத்தியம் செய்யறோம், அது உண்மையாவே சத்தியம் செய்யறதுக்கு தகுந்த விஷயம் தானா அப்படிங்கிறதெல்லாம் யோசிச்சு நாங்க ஒரு ஆழ்ந்த சிந்தனையோட இதுல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னென்ன கட்டளை எல்லாம் சொல்லியிருக்கிறான், நாங்க சத்தியம் செஞ்சிருந்தா என்ன பாவம், பொய் சத்தியம் செஞ்சிருந்தா அதுக்கு என்ன பாவம் என்பதாக நாங்க ஆழ்ந்த மனசோட எண்ணி நாங்க வந்து இதுல முழுமையாக சிந்திச்சு நாங்க செயல்படணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதைத்தான் சொல்றான், ஸாலிக கஃபாரத்து ஐமானிக்கும் இதா ஹலஃப்தும். நீங்க இவ்வாறாக செய்யறது இருக்குதே, நீங்கள் சத்தியம் செய்து பின்னர் அதை முறித்தா இவ்வாறாக நடக்கும் என்பதாக, அதாவது நீங்க இவ்வாறாக சத்தியம் செய்யறது வந்து இதான் உங்களுக்கு கஃபாரா என்பதாக, சத்தியம் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னா இதுதான் உங்களுக்கு பரிகாரம் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றோம். அதே போல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மதுவை பத்தியும் மிக கடுமையாக எச்சரிக்கை செய்யறோம். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, இன்னமல் ஹம்ரு வல் மைசிரு வல் அன்சாபு வல் அஸ்லாம் ரிஜிசு மின் அமலி ஷைத்தான். இதெல்லாம் இருக்குது, இதெல்லாம் ஷைத்தானுடைய அமல், ஷைத்தானுடைய வீணான எண்ணங்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, இன்னமல் ஹம்ரு, நிச்சயமாக சூ அதாவது மது இருக்குதே, அதுவும் வல் மைசிரு, அதுவும் அதாவது சூது, சூதாட்டி சூதாடு சூதாடி அதுல வந்து காசை சம்பாதிக்கிறது. அதே போல வல் அன்சாபு, நட்டு வைக்கப்பட்ட அந்த சிலை போன்றவைகளை நீங்க குறிப்பார்த்து சொல்றது. அதே போல வல் அஸ்லாம், அம்புகளை எய்ந்து அதுல வர்ற இது காசு பணத்தை நீங்க ச வருமானமாக எடுத்துக்கொள்றது, இதெல்லாம் இருக்குது ரிஜிசு மின் அமலி ஷைத்தான், இதெல்லாம் ஷைத்தான் ஷைத்தானுடைய அமல் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். எனவே ஃபஜ்தனிபு, நீங்க இதெல்லாம் தவிர்த்து கொள்ளுங்க. ஈமான் கொண்டவங்களாக இருந்தா நீங்க வாழ தவிர்த்து கொள்ளுங்க என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லினார். அதே போல நீங்க தவிர்த்து கொண்டீங்கன்னு சொன்னா லஅல்லகும் துஃப்லிஹூன், நீங்க வெற்றி வெற்றி பெறக்கூடியவர்களாக இருக்கலாம், வெற்றி பெறக்கூடியவர்களாக ஆகலாம் என்பதாக, நீங்க இம்மையிலும் சரி மறுமையிலும் சரி வெற்றி பெறக்கூடியவர்களாக ஆகலாம் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். மேலான பெரியோர்களே சகோதரர்களே, இன்று அதாவது மதுபானங்கள் குடிப்பது சர்வ சாதாரணமாக போதைக்கு அடிமையாக பல வாலிபர்கள் பல ஊர்களிலே, முக்கியமாக முஸ்லிம்கள் நடமாடக்கூடிய இடங்களிலே மிகவும் ஊடுருவி விட்டது. சர்வ சாதாரணமாக தண்ணியை அருந்துவது போல் மதுபானத்தை அருந்து கொண்டு தன்னுடைய வாழ்க்கையை கழித்துக் கொண்டிருக்கின்றார்கள். போதை கடுமையாகி தன்னுடைய வாழ்க்கை அல்லாஹ் ரசூலுக்கு மாற்றமாக அல்லாஹ் எதை கட்டளையாக உத்தரவிட்டானோ அப்படிப்பட்ட கட்டளைகளை சுக்குநூறாக ஆக்கி தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். ஆனால் சஹாபாக்கள் அல்லாஹ் எதை இறக்கினானோ ஒரு தடவை கேட்டாங்க, உடனே அமல் செஞ்சாங்க.
ஒரு பெரிய ஒரு ஆலிம், ஒரு ஒரு மூத்த ஒரு பெரிய ஒரு இறைநேசர், அல்லாஹுக்கு இறைநேசர், அவர் என்ன செய்யறாருன்னு சொன்னா ஒரு பெண்ணிடத்துல மாற்றிக்கொள்றார். அந்த பெண்ணு தவறான வழிக்கு அழைக்கிறாங்க. அப்ப சொல்றாங்க, ஒண்ணு நீ என்னோட தவறான முறையில் நடந்து கொள்ளணும், இல்லைன்னா இந்த பிள்ளையை நீ கொலை செய்யணும், இல்லைன்னா நீ இந்த மதுபானத்தை நீ அணி அதாவது குடிக்கணும் என்பதா. அப்ப அவர் யோசிக்கிறாரு, எந்த பக்கமே அவருக்கு வழி இல்லை, போறதுக்கு எந்த ஒரு பக்கம் வழி இல்லை. அப்ப பெண்ணோட நம்ம தவறாக நடந்து கொண்டோம்னு சொன்னா வெளியில பேசுவாங்க, தவறாக பேசுவாங்கன்னு சொல்லி என்றாரு. அதே போல கொலை செஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னா அதுவும் பெரிய ஒரு பாவம், அது வந்து அதுவும் மக்களிடத்துல பரவலாக பேசப்படும். இப்ப மதுவை குடிச்சிட்டோம்னு சொன்னா நமக்குள்ள எல்லாம் முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன செய்யறாருன்னு சொன்னா மதுவை குடிக்கிறார். ஒரு மதுவை குடிச்சிட்டு என்ன பண்றாருன்னு சொன்னா எல்லா பாவத்துக்கும் ஆணி வேறு இந்த மதுதான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த ஜும்மா உல் இஸ்ம் அனைத்து பாவங்களும் ஆணிவேர் என்னன்னு சொன்னா அது வந்து இந்த மதுவாகத்தான் இருக்கு. அப்ப என்ன செய்யறாருன்னு சொன்னா அவர் மதுவை குடிக்கிறாரு. குடிச்சு அவருடைய போதை தலைக்கு மேலாக ஏறிச்சு, ஏறி அந்த கொலை அந்த பிள்ளையை கொலை செஞ்சாரு. கொலை செஞ்சுட்டு அந்த பெண்ணோட தவறான முறையில் நடந்து கொண்டார். அப்ப இவ்வாறாக செய்யறதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு சொன்னா அந்த போதை, மதுபானம். எல்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, அந்த ஒரு பாவத்தை தான் அவர் செஞ்சாரு. அவரை இன்னொரு இன்னொரு பாவத்துல தூண்டுனுச்சு அந்த மதுபானம், அடுத்தது இன்னொரு பாவத்துல தூண்டுனுச்சு. இவ்வாறாக பாவத்தை பெருகி கொண்டே செல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பாவம் தான் மதுவை அருந்துவது. அது விற்கவும் கூடாது, வாங்கவும் கூடாது, அதற்கான தொடர்பும் இருக்கக்கூடாது. அதுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, இன்னமல் ஹம்ரு வல் மைசிரு வல் அஸ்லாமு வன் அன்சாபு ரிஜு வல் மைசிரு வல் அன்சாபு வல் அஸ்லாம் ரிஜ்சு மின் அமலி ஷைத்தான். இதெல்லாம் ஷைத்தானுடைய வேலை. ஷைத்தான் அவங்கள எப்படி வழிகெடுக்கணுமோ அப்படி வழிகெடுப்பான். ஷைத்தான் அந்த மதுபானத்தை குடிக்க வச்சான், பிறகு தவறான முறையில அதாவது கொலை செய்ய வச்சான், பிறகு தவறான முறை நடக்க நடக்க வச்சான். இவ்வாறெல்லாம் இருக்குதே, இதெல்லாம் ஷைத்தானுடைய அமல். நீங்க விட்டுருங்க, ஃபஜ்தனிபு, தவிர்ந்துருங்க, லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நீங்க தான் வெற்றியாளர்களாக ஆகலாம் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். அதே போல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தொடர்ச்சியாக சொல்றான், இன்னமா யுரீது ஷைத்தானு ஐ யூகிஅ பைனக்குமுல் அதாவா. இந்த மது மற்றும் சூதாட்டத்தின் காரணமாக ஷைத்தான் இருக்கின்றானே உங்களுக்கு மத்தியில விரோதத்தை, பகைமையை ஏற்படுத்தி விடுவான். பைனக்குமுல் அதாவத்த வல் பக்தா ஃபில் ஹம்ரி வல் மைசிர். இந்த நீங்க மதுபானத்தை குடிக்கிறதுனாலையும் பல பிரச்சனைகள் வரும். அவரு போதையில வருவாரு, வந்து பல பேரை அடிப்பாரு, பல விஷயங்களை கத்துவாரு, பல விஷயங்களை ஈடுபடுவாரு. இதனால ஷைத்தான் இரண்டு பேர்களுக்கு மத்தியில, இரண்டு நண்பர்களுக்கு மத்தியில, மனைவி மனைவிக்கு மத்தியில குரோதத்தை, விரோதத்தை, கோபத்தை ஏற்படுத்துற அளவுக்கு அவன் ஷைத்தான் பண்ணிட்டு போயிடுவான். கடைசியா வருத்தப்படுறது நீங்க தான்.
அதனால மேலான பெரியோர்களை சொல்ற அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இங்க சொல்றான், இதெல்லாம் ஷைத்தானுடைய வேலை. ஷைத்தான் எவ்வாறெல்லாம் வழிகெடுக்கணும் நாடுறானோ அதெல்லாம் செஞ்சிருவான். கடைசியா நீங்க நஷ்டவாளியாக ஆகிடக்கூடாது என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். அதே போல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வ யசுத்தக்கும் அன் திக்ரில்லாஹி வ அனிஸ் ஸலா, அதே போல இந்த மது சூதெல்லாம் இருக்குதே, இதெல்லாம் அல்லாஹ்வுடைய தியானத்தை விட்டும், அல்லாஹ்வுடைய திக்ரை விட்டும், அல்லாஹ்வை நினைப்பதை விட்டும், அதே போல தொழுகை விட்டும் உங்களை தடுக்கக்கூடியதாக. இவ்வாறாக தடுக்கவும் ஷைத்தான் உங்களை விரும்புகிறான். இவ்வாறாக தடுத்தா அவன் என்னுடைய பக்கம் வந்துருவான். இவன் அல்லாஹ்வுடைய தியானத்தை விட்டும் மறக்கிறதுக்கு காரணம் இந்த மதுவை குடிக்கிறதுனால, இந்த மாதிரி பல விஷயங்கள்ல பாவகரமான விஷயங்களை ஈடுபடுறதுனால அவனுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால் அல்லாஹ் ரசூலை விட்டு மறக்கடிக்க வேண்டும், அல்லாஹ்வுடைய தீன் அவனிடத்துல முழுமையாக வரக்கூடாது, அல்லாஹ்வை விட்டும் அவன் முழுமையாக பொடுபோக்கானவனாக ஆகி என்னுடைய வழியில் அவன் வரணும் என்பதாக அவன் பல திட்டங்களை தீட்டிக் கொண்டிருக்கின்றான். இன்று முஸ்லிம்களுக்கு மத்தியில பல பிரச்சனைகள், பல பிளவுகள் என்று சொன்னால் அது ஷைத்தானுடைய ஆதிக்கம். ஷைத்தான் சின்ன சின்ன விஷயங்களை போடுவான், போட்டு பல விஷயங்களை அவன் சின்னதாக பெருசாக்கிறோம். கடைசியா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், ஃபஹல் அன்தும் முன்தஹூன், நீங்க இதுல இருந்து விலகிக் கொள்வீர்களா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்கும்போது ஃபஹல் அன்தும் முன்தஹூன், நீங்க இதுல இருந்து விலகி விலகிக் கொள்வீர்களா? இந்த பாவகரமான விஷயங்கள்ல இருந்து நான் எது எதெல்லாம் தடுத்தேனோ இவ்வாறான பாவங்களாம் பாவகரமான விஷயங்களை நீங்க தவிர்த்து கொள்வீர்களா என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கடைசியாக இந்த கேள்விக்குறியாக கேட்கும். அடுத்தபடியாக சொல்லும் போது அத்தியுல்லாஹ் வ அத்தியுர் ரசூல், நீங்க அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் கட்டுப்படுங்க. எதை சொல்றாங்களோ அதை செய்யுங்க முழுமையாக. எதை தவிர்ந்திருக்க சொல்லியிருக்கின்றானோ அல்லாஹ் அதை நீங்க தவிர்ந்திருங்க. வஹதரு, இன்னும் நீங்க ஷைத்தான் வந்து எச்சரிக்கையாயிருங்க. அவன் எப்ப உங்க கெடுப்பான் என்பது தெரியாது, எப்ப வழிகெடுப்பான் என்பது தெரியாது, எப்ப அல்லாஹுடைய ரசூலுடைய மார்க்கத்தை விட்டு உங்களை வழிகெடுப்பான் என்பது தெரியாது. அதனால வஹதரு, நீங்க எப்போதும் எச்சரிக்கையாக இருங்க என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். மேலான பெரியோர்களே, சகோதரர்களே, இப்ப மதுவை பத்தி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முஃபஸ்ஸிரீன்கள் மத்தியில விளக்குறாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க, மது இருக்குது மூன்று கட்டங்களாக அது வந்து ஹராமாக ஆக்கப்பட்டுச்சு. முதலாவதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்றாங்க. அங்குள்ள மக்கள் எல்லாம் மது அருந்தி கொண்டும் சூதாட்டத்தில் வருமானத்தை பெற்றுக்கொண்டும் இருக்கிறாங்க. அங்குள்ள பழக்கம் என்னன்னு சொன்னா, யாராச்சும் வந்தாங்க, விருந்தாளிகள் வந்தா எப்படி நம்ம வந்து தண்ணி ஜூஸ் இந்த மாதிரி கொடுக்குறோமோ அங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னா மதுபானங்களை பரிமாறிக்கொள்வாங்க. அப்படிதான் ஜஹாலத்துல இருந்துச்சு. எப்ப மதுபானம் ஆஹ் ஹராமாக ஆக்கப்படுவதற்கு முன்பதாக, அப்போ அவங்க ஹராம் என்பதாக தெரியாது. அப்ப என்ன பண்ணாங்கன்னு சொன்னா இவ்வாறாக செஞ்சு கொண்டிருந்தாங்க. அப்ப மதுவை பத்தியும் சூதாட்டத்தை பத்தியும் அப்ப அங்க உள்ள மக்கள்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல கேட்கறாங்க. இதைத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்லயும் சொல்றான், யஸ்அலூனக அனில் ஹம்ரி வல் மைசிர். நபியே நாயகமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உங்களிடத்துல மதுவை பத்தியும் சூதாட்டத்தை பத்தியும் கேட்கறாங்க. நீங்க சொல்லுங்க, குல் ஃபீஹிமா இஸ்முன் கபீருன் வ மனாஃபிஉ லின்னாஸ். அது ரெண்டுமே மிகப்பெரிய ஒரு பாவம். கபீருன் இஸ்முன் கபீர், மிகப்பெரிய ஒரு பாவம். ஆனால் வ மனாஃபிஉ லின்னாஸ், மக்களுக்கு சில பிரயோஜனங்களும் இருக்குது என்பதாக இந்த ஒரு ஆயத்தை இது இது வந்து மூடலாக கொஞ்சம், அதாவது ஹராமும் இல்லை ஹலாலும் இல்லை என்பதாக கொஞ்சம் அது ஹராமுக்கு கொஞ்சம் நெருக்கமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு பாவம் என்பதாக மட்டும் சொல்லி அதுல மக்களுக்கு பிரயோஜனம் இருக்குது என்பதாக சொல்லிவிட்டான். அதனால என்ன செஞ்சாங்கன்னு சொன்ன மக்கள் அந்த ரெண்டு த அது தடை செய்யப்படலை, அதாவது சூதாட்டமும் மதுவும் தடை செய்யப்படலை என்பதாக சொல்லி கொண்டு அவங்க என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, அவங்க இதுல பாதிப்பு தான் இருக்குதே தவிர மக்களுக்கு பிரயோஜனமும் இருக்குது என்பதாக விளங்கி கொண்டு அவங்க மறுபடி குடிக்க ஆரம்பிச்சாங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இறுதியில ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவுல இருந்து மதீனாவுக்கு மறுபடி வரும்போது முஹாஜிருங்கள் ஒருவர் தம் தோழர்கள் இமாமாக ஒருத்தவங்க என்ன செஞ்சாங்க, முஹாஜிருங்கள்ல ஒருத்தவங்க இமாமாக தோழர்கள்ல தொலை வச்சாங்க, மகிழ் தொழுகை தொலை வச்சாங்க. அப்ப என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா அவர் வந்து குர்ஆனுடைய வசனத்துல தவறு இழைச்சிட்டார். அப்ப அத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அவங்க என்ன செஞ்சாங்கன்னு சொன்னாக்கா தொழுகையில ம போதையிலே வந்தாங்க. அப்பதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஆயத்தை இறக்குனான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ லா தக்ரபுஸ் ஸலாத்த வ அன்தும் சுகாரா. ஈமான் கொண்ட விசுவாசிகளை நீங்க தொழுகை நெருங்காதீங்க. லா தக்ரபுஸ் ஸலா வ அன்தும் சுகாரா, நீங்கள் போதையாக இருக்கக்கூடிய நிலையில, நீங்கள் ரொம்ப மயங்கி ரொம்ப உச்சி உச்சாட்டமான நிலையில இருக்கும் போது நீங்க தொழுகை நெருங்காதீங்க என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஆயத்தை இறக்கணும். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதுக்கப்புறம் தான் இது இரண்டாவது முறையாக இறக்கப்பட்டுச்சு. இப்ப மூன்றாவது முறைதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கடுமையான ஒரு வசனத்தை இறக்கினான். யா அய்யுஹல்லதீன ஆமனூ இன்னமல் ஹம்ரு வல் மைசிரு வல் அன்சாபு வல் அஸ்லாம் ரிஜ்ஸும் மின் அமலி ஷைத்தான். ஈமான் கொண்ட விசுவாசிகளே, இதெல்லாம் இருக்குதே, இவ்வாறான விஷயங்கள் எல்லாம் இது ஷைத்தானுடைய அமல்கள், இதை நீங்க ஃபஜ்தனிபு தவிர்ந்து கொள்ளுங்க என்பதாக இறங்கிய உடனே மதீனாவுடைய வீதிகள்ல ஒரு அறிவிப்பாளர் வந்து அறிவிப்பு செய்யறாரு, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வாறாக கட்டளை பிறப்பித்து விட்டான், இவ்வாறாக கட்டளை உத்தரவிடப்பட்டு விட்டது, மதுபானம் ஹராமாக ஆக்கப்பட்டு விட்டது என்பதாக சொல்லிய உடனே யார் யாரெல்லாம் வாயில் வைத்துக் கொண்டிருந்தார்களோ, யார் யாரெல்லாம் மதுபானம் ஊற்றிக் கொண்டிருந்தார்களோ அதை அப்படியே போட்டு விட்டார்கள். யார் வாயிலை வைத்திருந்தார்களோ அதை அப்படியே துப்பிட்டாங்க. இந்த ஒரு மடக்கு தான் குடிச்சிருவோம், இதோட முடிச்சுக்கிடுவோம் அப்படின்னு சொல்லல, அல்லாஹ்வுடைய கட்டளை அங்க வந்துருச்சு, உடனே அதை நிறைவேற்றினாங்க. ஒரு தடவை தான் கேட்டாங்க, உடனே அமல் செஞ்சாங்க.
மேலான பெரியவர்களே, சகோதரர்களே, நாங்க இன்னைக்கு அல்லாஹ்வுடைய கட்டளை ஒரு நாள் ஒவ்வொரு நாளும் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறோம். இவ்வாறு செய்யுங்க, அல்லாஹ் இவ்வாறு செய்யாதீங்கன்னு சொல்றான். நன்மை ஏவி தீமையை தடுங்கிறான். நீங்க வந்து தொழுகை நிலைநாட்டுங்க, ஜக்காத்தை கொடுங்க, ஹஜ்ஜு செய்யுங்க, சக்தி இருந்தா இவ்வாறாக சொல்றான். ஆனா நாங்க கட்டளைகளை ஒவ்வொரு நாளும் எல்லா இடத்துலயும் கேட்கிறோம், பயான்கள்ல கேட்கிறோம், ஜுமாக்கள்ல கேட்கிறோம். அல்லாஹ்வுடைய கட்டளைகளை நாங்க எவ்வளவு நிறைவேற்றி இருக்கிறோம். சஹாபாக்கள் அப்படி இல்லை, அல்லாஹ்வுடைய கட்டளைகளை எதிர்பார்த்து இருந்தாங்க. அல்லாஹ் எதை ஹலாலாக ஆக்கியிருக்கின்றான், எதை ஹராமாக ஆக்கப் போகின்றான் என்பதாக ஒவ்வொரு விஷயத்தையும் ஆராய்ந்து அதுல கவனமாக இருந்தாங்க. இன்னைக்கு நாங்க கவனமும் இல்லை, அல்லாஹ்வுடைய கட்டளைகளை நிறைவேற்றவும் இல்லை. இதனால அல்லாஹ்வுடைய உதவியும் கிடைப்பதில்லை. சஹாபாக்கள் அவங்களுக்கு எப்ப எவ்வாறாக உதவி கிடைச்சிச்சு? அவங்க அல்லாஹை முழுமையாக நம்புனாங்க. அல்லாஹ்வுடைய தீனு தான் மார்க்கம் தான் உண்மையான மார்க்கம் என்பதாக நம்புனாங்க. இதனால அவங்களுக்கு வெற்றி கிடைச்சிச்சு. அப்ப இந்த வசனம் இறங்கிய உடனே முஃபஸ்ஸிரீன்கள் எழுதுறாங்க, யார் யாரெல்லாம் தன்னுடைய மதுபானங்களை அறிந்து கொண்டிருந்தாங்களோ வெளியில வந்து ஊத்திட்டாங்க. சொல்றாங்க, மதீனாவுல மதீனா மதீனா முழுக்க மது ஆறே ஓடுனுச்சு என்பதாக. அப்ப அவங்களிடத்துல சர்வ சாதாரணமாக இந்த மதுவுடைய பழக்கங்கள் இருந்துச்சு. ஆனால் அல்லாஹுடைய கட்டளை வந்துச்சு, உடனே எல்லாத்தையும் கீழே ஊத்திட்டாங்க. இதுல வருமானம் வரும் என்றெல்லாம் பார்க்கல, இல்ல அல்லாஹ் பரக்கத் செய்வான் அப்படிலாம் பார்க்கல. அல்லாஹ்வுடைய கட்டளை வந்துச்சு, உடனே எல்லாத்தையும் நிறைவேற்றினாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதனால் தான் அவர்களுக்கு வெற்றிக்கு மேல் வெற்றியை கொடுத்தான். கடைசியாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதனாலதான் குர்ஆனிலே சொல்லும் போது ரலியல்லாஹு அன்ஹும் வரதுவான், அல்லாஹ் அவர்களையும் பொருந்திக் கொண்டான், அவர்களும் அல்லாஹை பொருந்திக் கொண்டார்கள் என்பதாக. அதே போல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஈமான் கொண்ட விசுவாசிகளை பத்தி சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு அலைக்கும் அன்ஃபுஸகும் லா யதுர்ருக்கும் மன் தல்ல இதா இஹ்ததைதும் இலல்லாஹி மர்ஜிஉக்கும் ஃபயுனப்பிஉக்கும் பிமா குன்தும் தஅமலூன். யா அய்யுஹல்லதீன ஆமனு, இறை நம்பிக்கையாளர்களே, அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொண்டவங்களே, உங்களை நீங்களே தீமையிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. மத்தவங்க வந்து தீமையை பாதுகாக்க மாட்டாங்க, நீங்க தான் உங்களை தீர்த்து சீர்திருத்திக் கொள்ளணும். இஸ்லாஹுன் நஃப்ஸ், தன்னை தானே சீர்திருத்திக் கொள்ளணும். அலைக்கும் அன்ஃபுசக்கும், உங்கள் மீது நீங்களே சீர்திருத்து ஷைத்தானுடைய வலையிலிருந்து தற்காத்துக் கொள்ளுங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. அவன் உங்களை எப்படி எவ்வாறாக வழிகெடுப்பான் என்பது தெரியாது. சின்ன சின்ன விஷயங்களை கொண்டு உங்களை பயமுறுத்தி அதுல பாவகரமான செயல்களை செய்ய வச்சு அதை பெருசாக ஆக்கிறோம். சின்னதுதானே நாங்க நினைப்போம், ஆனா நாளைக்கு பாதிப்பு அது பெருசாக தெரியும். ஆக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஈமான் கொண்ட விசுவாசிகளை பத்தி சொல்லும் போது, யா அய்யுஹல்லதீன ஆமனு அலைக்கும் அன்ஃபுஸக்கும், உங்களை நீங்களே தீமையிலிருந்து, கெட்ட செயல்கள் செய்வதிலிருந்து, அல்லாஹுக்கு மாறு செய்வதிலிருந்து நீங்க முழுமையாக பாதுகாத்துக் கொள்ளுங்க.
லா யதுர்ருக்கும் மன் ضل இதா இஹ்ததைத்தும், நீங்க நல்வழி பெற்றீங்க அப்படின்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய ஹிதாயத்தை நீங்க அடைஞ்சிட்டீங்கன்னு சொன்னா உங்களை வழி தவற செய்யக்கூடியவங்க வேற யாரும் இல்லை. லா யதுர்ருக்கும் மன் ضل இதா இஹ்ததைத்தும், நீங்க ஒரு கால் அல்லாஹ்வுடைய ஹிதாயத்தை அடைஞ்சிட்டீங்க, அல்லாஹ் சொன்ன பிரகாரம் நீங்க தன்னுடைய வாழ்க்கையை கழிச்சிட்டீங்க, முழுமையாக அல்லாஹ்வுடைய தீனுக்காக நிலைநிறுத்தி நின்றீங்க அப்படின்னு சொன்னா அதற்கு பிறகு உங்களை தீங்கி இழைக்கக்கூடியவங்க, தவறில் ஆழ்த்தக்கூடியவங்க இருந்தாங்கன்னு சொன்னா லா யதுர்ருக்கும் மன் ضل இதா இஹ்ததைத்தும். எனவே இலல்லாஹி மர்ஜிஉக்கும், நீங்க உங்கள் அனைவரையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா, நீங்கள் அனைவருமே அல்லாஹ்வின் பக்கம் திரும்பி செல்லக்கூடியவங்க தான். ஒரு நாள் உங்களுக்கும் மௌத் வரும், ஒரு நாள் அனைவரும் எழுப்பப்படுவீர்கள். நாளைக்கு மஹ்ஷருடைய மைதானத்திலே ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களிடமிருந்து கடைசியாக வரக்கூடிய நபர் அனைவரும் இலல்லாஹி மர்ஜிஉக்கும், அல்லாஹ்வின் பக்கம் மீளக்கூடியவர்களாக இருக்கும். நீங்க மீளக்கூடிய இடம் இருக்குது, அது அல்லாஹ்வின் பக்கம் தான். எப்படி காஃபிர்கள் புலம்பிக் கொண்டிருந்தாங்க, நாங்க இறந்து போன பிறகு மறுபடியும் மண்ணோட மண்ணாக உக்கி போன பிறகு நாங்கள் எழுப்பப்படுவோமா? இதா மித்னா வகுன்னா துராபா வ இதாவன் ஐன்னா லமபஊசூன், நாங்க மண்ணோடு மண்ணாக உக்கி எலும்பெல்லாம் போனதுக்கு அப்புறம் நாங்க மறுபடியும் புதுசாக எழுப்பப்படுவோமா? ஹல்கன் ஜதீதா, புதிய ஒரு படைப்பாக நாங்க எழுப்பப்படுவோமா என்பதாக கேலி கிண்டலாக கேட்டாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு வார்த்தை தான் சொல்லுவான், குன் ஃபயகூன், ஆகு என்பதாக தான் சொல்லுவான், உடனே ஆகிவிடும். மேலான பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஈமான் கொண்ட விசுவாசிகளை பத்தி பல இடங்கள்ல நீங்க இவ்வாறாக செய்யுங்க, இவ்வாறாக செய்யாதீங்க, ஹலாலான சம்பாத்தியத்தை செய்யுங்க, ஹலாலான உணவை செய்ய உணவை நீங்க உட்கொள்ளுங்க, நான் எதை தவிர்த்திருக்க சொன்னனோ அதை விட்டு நீங்க முழுமையாக தவிர்த்திருங்க என்பதாகவும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வசனத்துல சொல்லிக் கொண்டே இருக்கின்றான். ஆக மேலான பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதை ஹலாலாக ஆக்கினானோ அப்படிப்பட்ட அனைத்து ஹலாலையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உண்ணக்கூடியவர்களாக, அதே போல எதை ஹராமாக ஆக்கினானோ அப்படிப்பட்ட விஷயங்களை விட்டும் அல்லாஹ் தஆலா நம்மை பாதுகாத்துக் கொள்ளக்கூடியவர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக. மேலும் நம்முடைய அனைத்து நோன்புகளையும் தொழுகைகளையும் அமல்களையும் அதே போல நாங்கள் லைலத்துல் கத்ருடைய இரவை அடையக்கூடியவர்களாகவும் அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக் அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன். வஸ்ஸலாமு அலைக்கும்.